Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். மேடத்தை சலூன் இட்டுன்னு வந்திருக்கேன். நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான், சப்போஸ் இன்றைக்கி வீட்டு பணிப்பெண் சேலரி போடுற மாரி வரும்ன்ட்டு. அதே மாதிரி ஒரு வீட்டு பணிப்பெண் மட்டும் அவங்க சேலரி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் போடுங்க அப்படின்ட்டு. இப்போ மேடத்தை இட்டுன்னு சலூனை விட்டு மேடம் நான் சொன்னாங்க, ஒரு மணி நேரம் ஆகும் குமார், வெயிட் பண்ணுறியா இல்லை வீட்டுக்கு போகிறான்னு கேட்டாங்க. இல்லை மாமா, கத்தாமா சேலரி கொடுத்துக்கிறாங்க, அதை நம்ம பேங்க்கில் போட்டு வந்து வெயிட் பண்ணுறேன்னுக்கிறேன். இப்போ போய் நம்ம பேங்க்கில் காசு போட்டு வரலாம். சலூன் இங்கே இருக்குது. சலூனுக்கு முன்னாடியே ஒரு பேங்க் ஒன்று இருக்குது, அல்முசேனி. இந்த லைனில் நகைக்கடைக்கு பக்கத்தில் நான் காட்டுறேன், வீட்டில் காட்டுறேன். போய் காசு போடுவோம். இடம் ஃபுல்லும் வெறிச்சோடி கிடக்குது, ஆளே இல்லை. அந்த நகைக்கடை லைன்லேயே அதிகம் பேங்க்குங்க. அந்த அல்முசேனியும் அப்புறம் அந்த அல்முல்லையோ ஏதோ ஒன்று இருக்குது, அந்த பேங்க்கு தான் அதிகமாக இருக்குது. திறந்துருக்குதா இல்லைன்னு தெரியல, திறந்து தான் இருக்குது இந்த பேங்க்கு. இந்த லைன் ஃபுல்லுமே நகைக்கடை தான். முன்னாடியும் சில நகைக்கடை இருக்குது, அங்கேயும் 2-3 பேங்க் இருக்குது. நம்ம இதிலே இப்போ போட்டுடலாம். காசு போட்டாச்சு. 105 தினார் போட்டேன். அது ஸ்ரீலங்கா காசு எவ்வளோ போச்சுன்னா 1,02,091 ரூபா போயிருக்குது. நல்ல ரேட்டான்னு கேட்டால் எனக்கு தெரியல, ஏன்னா ஸ்ரீலங்கா விலைவாசி அது எப்படின்னு தெரியல. ஆனால் சிறப்பாக காசு போட்டாச்சு. இப்போ போய் மேடத்துக்கோசரம் வெயிட் பண்ண வேண்டியது தான். என்ன வண்டி சார் எங்காச்சுன்னு தெரியல, போய் சிறப்பாக வெயிட் பண்ணுவோம். மேடம் வர ரேஷன் கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரேஷன் கடைக்கு வர போகணும். அது இல்லாமல் முருங்கைக்கீரை பொடி வர செய்யணும். வேணால் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன், அது செஞ்சு வச்சுக்கிறேன். அப்பப்போ சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அதெல்லாம் செய்யணும். இன்றைக்கி அந்த வீடியோவாக தான் வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். மேடை திட்டுன்னு வந்து வீட்டில் விட்ட ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரேஷன் கடைக்கு போயின்னு இருக்கேன், பொருள் வாங்கின்னு வரத்துக்கு. போய் பொருள் வாங்கின்னு வருவோம். மேட்டை திட்டுன்னு வந்து விட்டுட்டு உடனே போகல, சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டு தான் போகிறேன். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டோம் போல் தெரியுது. வண்டி விடும் ஓட்ட முடியல, அப்படியே தூக்கம் சொக்குது. நல்லா கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிட்டுக்கிறேன். என்னடா ரேஷன் கடைக்கு போகிறேன்னு வீடியோவில் சொல்லியிருந்தா பார்த்தா சூப்பர் மார்க்கெட்லேருந்து பொருள் எடுத்து வச்சுன்னு என்னென்னு பார்க்காதுங்க. அந்த வீடியோ டிலேட் ஆகிட்டுக்குது. எப்படி டிலேட் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. அந்த ரேஷன் பொருள் எதுவுமே வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்கல. வாங்கி முடித்தோன்னே மேடம் கால் பண்ணாங்க, குமார் எங்கே என்ன மாமா இதுமாரி ரேஷன் கடையில் தான் கீரேன்னு. சரி வீட்டுக்கு சில பொருள் தேவை, அதை நான் சொல்கிறேன், தைம ஜமாயில் வாங்கினோம் அப்படின்ட்டாங்க. பொருள் வாங்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஏடிஎம் கார்டில் காசு இருக்க மாட்டேங்குது.
ஜமையில கேட்ட பொருளும் வாங்கிட்டேன். இப்போ இதெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு லேண்ட்ரி கடையில் மாமாவோட பெட்ஷீட் இருக்குது, அதை போய் வாங்கின்னு வரணும். போவோம்.
பொருளெல்லாம் எடுத்துன்னு போய் லிஃப்ட்டில் வச்சுட்டேன். இப்போ பெட்ஷீட் எடுத்துன்னு லேண்ட்ரி கடைக்கு போய் நிற்கிறேன். ஷப்பா, இந்த பெட்ஷீட் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு ஏற்கனவே கடையில் எடுத்து வாங்கின்னு வரணும். வாங்கின்னு வரலாம்.
நேற்று ஐஸ்கிரீம், இன்னைக்கு கேக்கு. சூப்பராக இருக்குல்ல? டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஐயோ, எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பிடிக்கல. கேக்கு நல்லா இல்லை, ஆனால் அந்த சுற்றி வச்சிருது நல்லா இருக்குது. சாப்பிடுவோம். சுற்றி சுற்றி மேடத்துக்கு தலைவலியாக வருது. ஏன்னா குழந்தை காசு மிங்கிடுச்சு. ஏற்கனவே இதே குழந்தை தான் ஒரு டைம் காசு மிங்கிடுச்சு. அது வந்து சின்ன காயின், இந்த 5 ஃபில்ஸுன்னுவாங்க, அது 5 ஃபில்ஸு சின்ன காயின், அது மிங்கிடுச்சு. இப்போ எந்த காயின் மீங்கி இருக்குன்னு தெரியல. அடிச்சு பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு தான் இட்டுன்னு வந்திருக்கேன். அதே ஜாரா ஹாஸ்பிட்டலு தான். உள்ளே போயிருக்காங்க. மேடம் கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோன் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டுக்கிறாங்க. என்ன பண்ணி எப்படி இது பண்ணி என்னன்னு போய் கூட்டின்னு வரதுன்னு தெரியல. கார் இங்கேயும் நிறுத்திட்டே நம்ம போக முடியாது. போலீஸ்காரன் வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டானா அது வேறு சிக்கல். அங்கே போகலான்னு பார்த்தா அங்கே பார்க்கிங்கும் இல்லை. பைத்தியம் முடியுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயும் ஒரு தகவலும் சொல்ல போகிறதில்ல. அதனால் குழந்தைய பார்த்து, குழந்தைய அந்த காசு எடுக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வந்தாங்கன்னா இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். நாளைக்கு ஸ்கூல் இருக்குது, ஸ்கூலுக்கு எழுந்திரிக்கணும். Okay friends, bye, thank you.